இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம SRISHTI OLIயில நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய பரிகார பூஜை பொருட்கள் குவிஞ்சிருக்கு கடல் மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும்.
அந்த கல்லாலான மரத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கிறது வந்து சிட்ரின்னு சொல்லுவாங்க.
சிட்ரின் ஸ்டோன்.
சிட்ரின் ஸ்டோன் வந்து பியூர்லி மணி அட்ராக்ஷன். அவரால் ஏஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இதுவா உட்காந்துருக்க மாதிரி. ஒளியில இதுல வந்து பாத்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்க அப்படின்ற ஒரு மூலிகை ஆயிலும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை ஈர்த்து தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு சூப்பர் ப்ராடக்ட் தான் வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம SRISHTI OLIயில நிறைய ப்ராடக்ட்ஸ், நிறைய பரிகார பூஜை பொருட்கள் குவிஞ்சிருக்கு கடல் மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எக்கச்சக்க ப்ராடக்ட்ஸ் இருக்கு. நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு தேவையான உபயோகமான நிறைய பொருட்களை வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம். இன்னைக்கு வந்து பணத்தை ஈர்த்து தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நீங்க சொல்லுங்க, என்ன ப்ராடக்ட் வந்திருக்கு பணத்தை ஈர்த்து தக்க வச்சுக்கிறதுக்கு?
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும் அப்படின்னா கூடிய ஃபென்ஷ்வி ஐட்டம் தான்.
ம்
ஸோ குபேரன் குபேரன் வந்து ஒரு மரத்தின் அடியில் இலைப்பாடுற மாதிரி ஒரு, இப்போ எப்படின்னா அந்த பணத்தை தூக்கவே முடியாத அளவுக்கு உட்காந்துருப்பார்.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு பொருள் தான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு.
ஸோ குபேரன் அப்படின்னும் பொழுது எல்லாரும் பச்சை கலர் பச்சை கலர் அப்படின்றாங்களே, குபேரன்றது மஞ்சள் நிறத்துக்குரியவர் தான்.
சூப்பர். ம்
ஸோ அந்த மஞ்சள் நிறத்தை தான் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அந்த முழுமையான டீட்டெயில் பார்க்கறது வேணா குரு வணக்கத்தை சொல்லி நான் தெளிவாக சொல்கிறேன்.
கண்டிப்பா
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டிகையின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க. இப்போ பிரித்திங்கராதேவியை உபாசனம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறையில ஒரு ஆன்மீக ஸ்தாபனம், அதாவது SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்துல எண்ணில் அடங்காத பூஜை பொருட்களை முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி மந்திர உரு கொடுத்து எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் இந்த இடத்துல நம்பிக்கையோட ஒருத்தவங்க காலை வச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நிறைய பொருட்கள் இங்க இருக்கு.
மாறிடும்.
ஸோ அதுல ஒரு பொருளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது என்ன பொருள் அப்படின்னோம்னா இதுதான் அந்த பொருள் நான் சொன்னேன் இல்லைங்களா.
ஓகே.
ஸோ கல்லாலான மரத்துக்கு பேர் வந்து கற்பக விருட்சம் பேரு, கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த கல்லாலான மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருக்கிறது வந்து சிட்ரின்னு சொல்லுவாங்க.
Citrine stone.
Citrine stone வந்து பியூர்லி மணி அட்ராக்ஷன் ஸ்டோனு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரின் ஸ்டோனு.
சிட்ரின்.
ஸோ இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரின் ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்கிறோம். ஸோ குருவோட அனுகிரகம் கிடைக்கிறதுக்காகவும் இந்த குபேரனோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காகவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் மூட்டையை தூக்க முடியாமல் தூக்கிட்டு இருப்பார் பாருங்க.
ஓகே. ஆமா,
ஸோ அவரால் ஏஞ்சிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு இதுவாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
அதுவும் காசுகள், பொற்காசுகள் கொட்டி இருக்கா மாதிரி
ஸோ ஆமாம், இந்த மரத்துலேருந்து கொட்டுற மாதிரியே இருக்கும் பாருங்க. இந்த மரத்துலேருந்தும் கொட்டும், அவர்கிட்ட இருந்தும் கொட்டுற மாதிரி.
கொட்டும்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா கையில் அந்த தங்க இது வச்சிருப்பாரு. ஸோ அந்த கொடை வந்து வச்சிருப்பாரு.
ம்.
ஸோ ரொம்ப அற்புதமா இருக்கும். இதை வடக்கு திசை பார்த்து வச்சா மட்டும் போதும். வியாபார ஸ்தலத்துல, நம்ம வீட்டில், நம்மளோட ஆஃபீஸில், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வைக்கலாம்.
ம். ம். ம்.
ரொம்ப அற்புதமா இருக்கும்.
வச்சுக்கலாம்.
ஆனால் என்னன்னா இதில் டஸ்ட் போடாமல் பார்த்துக்கணும்.
ம். ம்.
SRISHTI OLIயில இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை ஈர்க்க அப்படின்ற ஒரு மூலிகை ஆயிலும் அல்லது செல்வ செழிப்பை உண்டாக்க அப்படின்ற ஒரு மூலிகை ஆயில் இருக்குது.
ம். ம்.
அதோட விலை வந்து ஐநூறுரூபா வரும்.
ம்.
ஸோ இதோட விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் வருது.
ஓகே.
ஸோ இதை டஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கணும். தேர்ட்டி டேஸ் ஒன்ஸ் வந்து அந்த இது மட்டும் அப்ளை பண்ணணும்.
அதான் அதான்.
ஸோ இதில் வந்து ஜவ்வாது போட்டு மட்டும் போட்டு வச்சா போதும், பூஜையே தேவையில்லை.
ஜவ்வாது பவுடர்.
ஆமாம்,
ஓகே ஓகே. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளை தான் இன்னைக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பொருள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதா அமையும். கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு இவரோட குபேரனோட பாதத்தை பார்க்க முடியும். இப்படி வந்து இந்த பாதத்தை பார்க்க முடியும். இப்படி வந்து இந்த உடனே எழுந்திருச்சு வர மாதிரியும், ஆனால் எழுந்திருக்கவே முடியாமல் உட்காந்துருக்க மாதிரியும் ஒரு இருப்பாரு.
பணத்துல நிரம்பி தலைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட நிழல்ல அவர் அமர்ந்திருக்க மாதிரி ஒரு கோலம்.
அமர்ந்திருக்காரு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குபேர பானை வந்து அந்த மரத்தோட இணைச்ச மாதிரி இருக்கும். அந்த அப்படியே பணங்கள் கொட்டுற மாதிரியே இருக்கும்.
ஏதோ இருக்கு.
ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அமைப்பு வந்து நம்ம சொல்லி பண்ணது.
சூப்பர்
ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்மளோட இடத்துல வட திசை பார்த்து வச்சா போதும்.
சூப்பர். நல்ல ஒரு ராஜ சிம்மாசனத்துல பொற்குவியல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்திருக்க மாதிரியான ஒரு கோலத்துல இந்த பண மூட்டைகளோட உங்க வீட்டுக்கே எழுந்து வரா மாதிரி இருக்கு. இது பாக்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்
ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா வாங்கிக்கோங்க. ஒரு அற்புதமான பணம், அதுவும் சிட்ரின் ஸ்டோனோட குபேரருக்கே உரித்தான மஞ்சள் நிறத்தோட கொடுத்திருக்காங்க. இப்போ இதை வந்து வட திசையில வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ வாஸ்துபடியும் நம்ம வட திசையில இதை வைக்கும் பொழுது நமக்கு பண ஈர்ப்பு கிடைக்கும்.
ஆமாம், வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா வட திசையில வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய லக்ஷ்மியோ பெருமாளையோ இல்லை குபேரனையோ வைக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விருட்சம் இருக்கு.
ம்.
ஸோ வடக்கு திசைன்றது நல்ல வளர்ச்சி கொடுக்குற இந்த மரம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் முழுக்க முழுக்க காப்பர்ல தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, கிளைகள்.
இந்த மரத்தோட கிளைகள் கூட காப்பர்ல பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டோனை கூட காப்பர்ல தான் கட்டியிருப்பாங்க.
ம்.
ஸோ நல்ல மாற்றம் இருக்கும். ஸோ காப்பர் வந்து நமக்கு வந்து நல்ல மின்காந்தல் அது சக்திகளை இருக்கக்கூடிய தன்மை இருக்கு, பிரபஞ்ச ஆற்றல இருக்கக்கூடிய தன்மை இருக்கு. ஸோ இதில் பிரதிபலிச்சு வரும்பொழுது நல்ல மாற்றம் இருக்கும். ஆனால் என்னன்னா டஸ்ட் மட்டும் படாமல் பார்த்துக்கணும்.
ஓகே. பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் வாஸ்துவும் சேர்ந்து ஒரு பொற்குவியலா உங்க இல்லத்திற்கு வர இருக்கு. ஸோ எல்லாருமே உங்க வீட்டுல வட திசையில வாங்கி இந்த அற்புதமான கற்பக விருட்சத்தோட குபேரர் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ட்ரீயை வாங்கி உங்க வீட்டுல வட திசையில வைங்க. உங்க வீட்டுல ஏற்கனவே நிறைய நம்ம வாஸ்து ரீதியான பொருட்கள் வந்து நிறைய கொடுத்துருக்கோம் SRISHTI OLIயிலேருந்து.
ஆமாம்,
அதுல மிக முக்கியமான பொருள் அப்படின்னு இதை சொல்லலாம். ஸோ எல்லாருமே வாங்கி இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி பயன்படுத்திக்கோங்க. அற்புதமான தகவல் சொன்னீங்க ஜி, நன்றி.
நன்றி.